இந்திய அணியின் சாம்பியன்ஸ் டிராபி தொடரில் வெற்றிக்கு பிறகு பயிற்சியாளர் கம்பீர் செயற்படுத்தியுள்ள அடுத்த இரண்டு ஆண்டு திட்டம் குறித்து பிசிசிஐ வட்டாரத்திலிருந்து சில தகவல்கள் வெளியாகியுள்ளன. சாம்பியன்ஸ் டிராபி வெற்றியை மிகப்பெரிய வெற்றியாக பார்க்காத Gautam Gambhir அடுத்த இரண்டு ஆண்டுகளில் நடக்கவுள்ள மூன்று ஐசிசி தொடர்களில் கவனம் செலுத்தியுள்ளார். இதனால் இந்திய அணியில் மிகப்பெரிய மாற்றம் நடைபெறவுள்ளதுடன் ஓய்வு பெற மறுப்பு வெளியிட்டுள்ள ரோஹித் சர்மாவுக்கு தனிப்பட்ட முறையில் அழுத்தமும் கொடுக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டி டுவெண்டி உலகக்கோப்பை, இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஒருநாள் போட்டி உலகக்கோப்பை ஆகிய இந்த மூன்று தொடர்களுக்காகவும் இப்போது இருந்தே இந்திய அணியை தயார் செய்வதில் கம்பீர் கவனம் செலுத்த ஆரம்பித்துள்ளார். மேலும் மூன்று வித அணிகளிலும் ஒவ்வொரு அணியிலும் ஆல்ரவுண்டர்கள் அந்த வடிவத்திற்கான சிறந்த வீரர்கள் அதிக அளவில் இருக்க வேண்டும் என்றும் அவர் பிசிசிஐயிடம் ஒப்புதலும் வாங்கியிருக்கிறார் என்று கூறப்படுகிறது. தற்போது சூரியகுமார் யாதவ் தலைமையில் தொடர்ந்து வெற்றிகளை குவித்து வரும் டி டுவெண்டி அணியில் உள்ள பல வீரர்கள் இந்திய ஒருநாள் அணியிலோ டெஸ்ட் அணியிலோ இடம்பெறவில்லை. அதை சுட்டிக்காட்டிய Gautam Gambhir இனி ஒவ்வொரு வடிவத்திலும் பெரும்பாலும் அந்த வடிவத்தில் சிறந்து விளங்கும் வீரர்கள் மட்டுமே இடம்பெற வேண்டும் என்பதை கூறியுள்ளார். அத்துடன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டி டுவெண்டி உலகக்கோப்பைக்கான அணியை கிட்டத்தட்ட அவர் ஏற்கனவே முடிவு செய்துவிட்டதுடன் அந்த அணிதான் தற்போது டி டுவெண்டி தொடர்களில் விளையாடி வருகிறது. எனவே அடுத்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஒருநாள் போட்டி உலகக்கோப்பைக்கான அணியில் பெரும்பாலான வீரர்களை இப்போதே தெரிவு செய்ய வேண்டும் என்ற முடிவில் கம்பீர் உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அடுத்த இரண்டு ஆண்டுகளில் உலகக்கோப்பைக்கு முன்னதாக இந்திய அணி இருபத்தி நான்கு ஒருநாள் போட்டிகளில் விளையாட உள்ளதால் அந்த போட்டிகள் அனைத்திலும் ஒரே கேப்டன் இருக்க வேண்டும் என்பதில் உறுதியாக உள்ள கம்பீர் இந்திய ஒருநாள் அணியின் கேப்டன் யார் என்பதை இப்போதே முடிவு செய்துவிட வேண்டும் என்றும் வலியுறுத்தியிருக்கிறார். rohit sharma ஒருநாள் போட்டிகளிலிருந்து ஓய்வு பெறப்போவதில்லை என்பதை அறிவித்திருக்கும் நிலையில் அவர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஒருநாள் போட்டி உலகக்கோப்பை வரை கேப்டனாக தொடர விரும்புகிறாரா என்பது தொடர்பில் கம்பீர் கவனம் செலுத்தியிருக்கிறார். பிசிசிஐ அதிகாரிகளுடன் நடக்கவுள்ள முக்கிய சந்திப்பில் ரோஹித் சர்மாவுடன் இது தொடர்பில் விவாதிக்கப்பட உள்ளதாகவும் ரோஹித் இப்போதே தனது இரண்டு ஆண்டு திட்டத்தை கூற வேண்டும் எனவும் கெடு விதிக்கப்பட உள்ளதாக கூறப்படுகிறது. இதேவேளை இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் தொடருக்கான அணியையும் தேர்வு செய்ய Gautam Gambhir இப்போதே தயாராகிவிட்டதாகவும் பார்க்கப்படுகிறது. இங்கிலாந்து அணிக்கு எதிரான டெஸ்ட் தொடரில் இந்திய டெஸ்ட் அணி வரும் ஜூன் மாதம் விளையாட உள்ளது. அந்த தொடருக்கான இந்திய அணி வீரர்களை தேர்வு செய்ய இங்கிலாந்து செல்லும் இந்தியா ஏ அணியுடன் Gautam Gambhir செல்ல இருக்கிறார். சாம்பியன்ஸ் டிராபி கோப்பையை இந்தியா வென்றுவிட்டதால் கம்பீர் இப்போதே அடுத்த இரண்டு ஆண்டு திட்டத்துக்கான மூன்று வித அணிகளுக்காகவும் வெவ்வேறு திட்டங்களை வகுத்து செயல்பட்டு வருகிறார். அத்துடன் கம்பீருக்கான அதிகாரம் இந்திய அணியில் தற்போது அதிகரித்துள்ளதாக விமர்சகர்கள் தெரிவிக்கின்றனர்.
உலக நடப்புகளை உடனுக்குடன் அறிந்திட News twenty one தமிழோடு இணைந்திருங்கள்.